Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. kanni ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த kanni ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். பார்க்கறதுக்கு என்னவோ செம ஸ்டைலா இருக்கானே, ரொம்ப சந்தோஷமா இருப்பான் போலயே, இவனுக்கு என்னப்பா குறை, எல்லா விதத்திலையும் சும்மா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கான், பல பலன்னு இருக்கான். இப்படி தாங்க kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் இப்படிதான் இருக்கும். மற்றவங்களுடைய பார்வை இப்படிதான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள வயிறு எரியுதா, வயிறு எரியுது, ஏன் இப்படி எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துன கணக்கா இப்படி சுத்தி சுத்தி வாயாலேயே வடை சுட்டு என்னுடைய வாழ்க்கை இப்படி பொசுக்கிட்டு இருக்கீங்க, இப்படி நல்லா கேட்கணும் போல இருக்கு, இருந்தாலும் என்ன பண்றது, நல்லவன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த வடிவேல் ஒரு காமெடியில சொல்ற மாதிரி நம்மளை இப்படி தேவையில்லாத வஞ்ச புகழ்ச்சினாலேயே நம்மளால பேச முடியாம வாயை பொத்தி கை கட்டி சைலண்டா வர வேண்டியதா இருக்கு. எல்லாம் என்னைய தான் சொல்லணும், ஏன்னா நான் எதிர்த்து பேசுறதுக்கு மனசு வராத ஒரு ஜென்மம். கன்னியுடைய குணாதிசயம் இதுதான். பேசுறவன் பெரிய ஆளா இருந்துட்டு போறான், பரவாயில்ல பாத்துக்கலாம். ஆனா kanni மட்டும் நினைச்சதுன்னா தூக்கி எறிஞ்சு பேச ஒரு செகண்ட் ஆகாது, பேச மாட்டான். இந்த பேசாத கேப்ப நான் சில ஜென்மங்கள் பயன்படுத்திக்கிட்டு உருட்டிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. kanni ராசிக்காரங்க காலமும் நேரமும் கனிந்து வந்தாலும் தன்னுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்த முடியாம வெளிப்படுத்த இஷ்டமில்லாத kanni ராசிக்காரங்க. ஆனா மத்தவங்களுடைய கஷ்டத்தை அவங்க சொல்லாட்டியும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக தங்களால முடிஞ்ச உதவி, தன்னுடைய சக்திக்கு மீறின உதவியும் செய்யறவங்க இந்த kanni ராசிக்காரங்க. kanni பயம் அறியாதவங்க, பலசாலிங்க, திறமைசாலிங்க, சாமர்த்தியசாலிங்க, சாதுரியத்தை கரெக்டா பயன்படுத்தக்கூடியவங்க. இருந்தாலும் ஏன் தோல்வி தொடர்ந்துகிட்டே இருக்கு? ஏன் நம்ம இப்படி துவண்டு போறோம்? ஏன் நம்ம மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிம்மதி கிடைக்கல? நம்ம ஏன் உடல் ஆரோக்கியத்துல இவ்வளவு பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம்? இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் வேணும் இல்லைங்களா? அந்த பதிலோட தாங்க இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். நம்ம தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம்? purattasimadhaத்துல 3 யோகம் உங்களை தேடி வரப்போகுது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான பலன்கள் இருக்குன்னு போட்டிருக்கேன். அது என்னன்னா, சூரிய பகவானுடைய ஆதிக்கத்துல தாங்க இந்த தமிழ் மாதம் பிறக்கும். அதை வச்சு பாக்குறப்போ சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். இதனால யோகம் வந்திருக்கு. புதன் பகவானும் தன்னுடைய சொந்த ராசியில இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். இதனால யோகம் உருவாகி இருக்கு. கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் அவரும் மீன ராசியில வக்ரமா சஞ்சரிக்கிறதுனால ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதனால நம்முடைய kanni ராசிக்கு அற்புதமான பலன்களை தந்திருக்காங்க. அது என்னன்னா சுருக்கமா சொல்லணும்னா kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த purattasimadham அப்படிங்கிறது மாதம் முழுக்கவே உற்சாகமா இருக்க போறீங்க. நல்ல ஆற்றலோடு திகழ போறீங்க. கேளிக்கை, பொழுதுபோக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வமா ஈடுபட போறீங்க. ஒருத்தன் பொழுதுபோக்கு விஷயத்துல வந்துட்டு ஈடுபடுறான் அப்படின்னாவே அவனுக்கு சகல விதங்கள்லையும் நல்ல விதத்துல இருந்தா மட்டும்தான் போவாங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா ஒரு பணக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி பப்பு போறாங்க அப்படின்னா என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னா தப்பா நினைக்காதீங்க. அதாவது சுக போகத்தை தேடி யாரு ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம் சரியா இருக்குன்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி தான் kanni ராசிக்காரங்களுக்கு இந்த purattasimadham அப்படிங்கிறது சகல விதங்கள்லையும் சௌகரியமா நலமா இருக்க போகுது. என்னதான் எல்லா விதங்களையும் நல்லதா இருந்தாலும் செலவுங்கிற விஷயத்துல மட்டும் நான் ஒரு இக்கு வைக்கிறேங்க. என்னன்னா செலவு செய்யக்கூடிய விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. சில காலமா உங்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குடும்ப கஷ்டங்களும் தீரப்போகுது. நிரந்தர தீர்வு கிடைக்குங்க. நம்ம வீட்டு குடும்ப விஷயத்துக்கு, நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு யார் யார்கிட்டயோ போய் நம்ம ஆதரவு தேடுறதாவும் கொஞ்சம் அவங்க கிட்ட வந்துட்டு ஆலோசனை கேட்கிற மாதிரியும் நம்ம வீட்டு பிரச்சனைக்கு மற்றவங்க கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி நிலை மாறி நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. பிரச்சனைங்கிறதே ஒழிய போகுது. பணியிடங்கள்ல பணி புரியக்கூடிய இடங்கள்ல kanni ராசிக்கு சக ஊழியர்கள் கிட்ட அணுகுமுறையும் நட்பிலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா kanni ராசியை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்கவங்க உங்களை கண் திருஷ்டியோட தான் பார்த்துட்டு இருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு வந்தோம்னா அவங்க கிட்ட ஆலோசனை பெறுவது லாபத்தை ஏற்படுத்துங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு பயண வாய்ப்புகள் இருக்கு இல்லையா, அந்த பயண வாய்ப்புகளும் லாபத்தை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபத்தை பெற போறீங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த உங்களுடைய பணம் கைக்கு வந்து சேரப்போகுது. குழந்தைகள் மற்றும் தொழில் ரீதியா பாக்குறப்போ உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலக போகுது. காதல் உறவுகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமையா இருக்க போகுதுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்கும். உங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கு இருந்து வந்த மன சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகள் கிட்ட பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவுக்காரர்களுடைய அரவணைப்பு அதிகமாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள்ல நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செய்யறது மட்டும் ரொம்ப நல்லதுங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதுல கொஞ்சம் வேகம் காட்ட போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க. பொதுப்படியா சொல்லணும்னா இந்த purattasimadham அப்படிங்கிறது kanni ராசிக்கு பல விதங்கள்ல நன்மைகளை கொடுத்திருக்குன்னு நம்ம ஆரம்பிக்கலாம்.
இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கலாங்க. kanni rasiயை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த purattasimadham அப்படிங்கிறது சிறப்பான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள, அதாவது சிறப்பான மாதம் அப்படிங்கிறது எங்கெங்க எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்புனால, அதாவது கேது பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறதுனால முக்கியமா முன்னோர்களுடைய வழிபாடு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. யாரு? சூரிய பகவானும் கேது பகவானும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. ராகு பகவானால நண்பர்களுடைய சுய ரூபம் உங்களுக்கு தெரியுங்க. நல்லவ யாரு, கெட்டவ யாரு, உண்மையாவே உற்ற நண்பன் தானா இல்ல உசுர வாங்கக்கூடிய நண்பனா அப்படிங்கறத காட்டி கொடுத்துருவாருங்க. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி நீடிச்சு நிக்குங்க. அடுத்ததா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் பார்வையா உங்க ராசியை பாக்குறதுனால எந்த விதமான சங்கடங்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்தாலும் அது எல்லாமே தடம் தெரியாமல் போயிடும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் அதிகரிக்கும். தொழில முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய வேலைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நடைபெற போகுது. புதிய நண்பர்கள் கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம்ங்க. ஏன்னா பழக்கப்பட்ட நண்பனே நம்மளை பதம் பார்த்துடுறாங்க. புதுசா வந்து ஒரு நண்பன் அப்படின்னு ஒருத்தன் வந்தானா அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. முக்கியமா தொழில் ரகசியங்களை யார்கிட்டையும் தெரிவிக்காமல் இருப்பது சிறப்புங்க. இப்ப நீங்க தொழில கொடிகட்டி பறக்கணும் அப்படின்னாக்கா அந்த தொழிலுடைய ரகசியத்தை காப்பாத்தினா மட்டும்தான் முடியும். சோ kanni rasiக்காரங்க எப்பவும் போல ஒளருவாயை வச்சுட்டு ஒளராம தொழில் ரீதியா இருக்கக்கூடிய ரகசியத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. முக்கியமா மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான், புதன் இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால வருமானத்தை உயர்வா கொடுக்குறாங்க. பல விதங்கள்ல வருமானம் வரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது, அதாவது சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் 8. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 23, 28, அக்டோபர்ல 1, 5, 10, 14 இந்த 6 நாட்கள் அதிர்ஷ்டகரமான நாட்களா இருக்கிறதுனால இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு பெருகி வரும். பரிகாரம்னு பார்த்தோம்னா ஆட்சிபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா அஸ்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிக்கணும் அப்படிங்கிற திறமையோடு பிறந்த உங்களுக்கு purattasimadham அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. காரணம், குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் இல்லாம செய்ய போறார். உங்களுடைய திறமைகள் இப்போது வெளிப்படும். உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். உங்களை எல்லாம் அலட்சியப்படுத்தினாங்க இல்ல, இவன் எல்லாம் ஒரு ஆளா, இவன் எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு உங்களை அலட்சியப்படுத்துறாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது. செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்க தொடங்குங்க. எதிர்பார்த்தது நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். உத்தியோக பணிகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதரர்களுடைய வகையில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாட்களாக முயற்சி செய்றீங்களா? தெய்வ அருளால நல்ல தகவல்கள் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால புதுசா இடம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு. ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வருவது, இந்த மாதிரி எல்லா விதங்களையும் உங்களுக்கு நல்லதாகவே அடுத்தடுத்தடுத்து நடந்து போறாருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காம இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க தான் வெற்றியாளர். வேலை பற்றி சிந்தனை அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மாதிரி நம்ம செய்யற வேலை கரெக்டா இல்ல வேற மாதிரி ஏதாவது செய்யலாமா, அந்த பொருளாதார ரீதியா வந்துட்டு மேம்படுத்துவதற்கான சிந்தனை மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த சிந்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உந்து சக்தியா இருக்குங்க. சூரியன் உங்களை நோக்கி செயல்பட வைக்கிறார். இதனால ஓய்வு, உறக்கம் இது எல்லாத்தையுமே மறந்து செயல்பட போறீங்க. அதற்கான முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு நிலையை இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். பொதுவா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை பொன்னான மாதமாக மாத்தி இருக்கு. நீங்க மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மரியாதை அதிகரிக்கும். ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தொழிலை ஈடுபட்டு இருக்கக்கூடிய kanni ராசிக்காரங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். விவசாய பணிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நல்ல லாபம் கூடக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் 8, 9 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதத்துல 23, 28. அதுவே அக்டோபர்ல 2, 5, 11, 14 இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய நாட்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சொர்ணபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். மன உறுதியோடு வாழ்ந்து வரக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த purattasimadham அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லைங்களா, அவர் நீங்க நினைச்சது எல்லாமே நினைச்ச மாதிரி சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தியிருக்கார். வெளியூர் பயணமும் லாபத்தை கொடுக்கும். மற்றவங்களால நீங்க பாராட்டப்படுவீங்க. சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால வருமானம் உயரும், பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். சிலருக்கு சில வேலைகள்ல ஈடுபட்டு அதனால நெருக்கடிகளுக்கு ஆளாக வேண்டியிருக்க வாய்ப்பு இருக்கு. இதனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். பண விவகாரத்துல முக்கியமா எச்சரிக்கை அவசியம்ங்க. புதுசா முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு பல முறை யோசித்து அதன் பிறகு செய்வது நல்லது. இப்ப நான் கவனமா இருக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை அப்படியே சரி செய்யறதுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தாமதங்களை தவிடுபொடியாக காத்துட்டு இருக்குங்க.
இதனால உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயருங்க. புதுசா சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகள் கடன்னு நடக்கும். உறவுகள் உங்களை எல்லாமே தேடி வருவாங்க. உங்களை உதாசனப்படுத்தினவங்க எல்லாம் உங்களுடைய உதவியை நாடி வருவாங்க. ராகுவால நன்மைகள் அதிகரிக்கும். புதிய நட்புகள் அவங்க கிட்ட பழகுறப்ப கவனமாக இருக்கணும். முக்கியமா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆணா இருந்தீங்கனாக்கா பெண்கள் கிட்டையும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் ஓரடி தள்ளி இருப்பது நல்லது. முக்கியமா உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. வழக்கமான வேலைகள் எல்லாமே நீங்க கரெக்டா செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா லாபத்தை கொடுக்கும். ஆனா ஒரு விஷயம் மட்டுங்க, இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கீங்க. எந்த ஒரு செயல்பாடுகளிலும் கொஞ்சம் திட்டமிட்டு ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா நல்லது தொடரும். உத்தியோக பணிகள்ல கவனமாக இருக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடைகள் விலகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதத்துல 9, 10 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 23, 27, அக்டோபர் 5, 9, 14 இந்த 5 நாட்கள் அதிர்ஷ்டத்தை அதிகப்படியான எதிர்பார்ப்புகளோடு நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு பெருகி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா சொர்ண காளீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். சகல விதங்கள்லையுமே கன்னிராசிக்காரங்களே பயம் அறியாத தன்னம்பிக்கை தைரியம் படைத்த உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் கடந்து வந்திருக்கீங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். purattasimadham அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை தான் கொண்டு வந்திருக்கு. சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா, சரியான இடங்கள்ல கவனமா செயல்பட்டீங்க அப்படின்னா மட்டும் போதுங்க, எல்லா விதங்களையுமே நன்மைகள் தொடரும். நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே கன்னிராசிக்கு கவலை மறந்த நாட்களாகவே அமையணும்னு சொல்லி, வாழ்க்கை வளமாக மாறணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட மனசார வேண்டுதலை வைக்கிறோம். கன்னியை பொறுத்த வரைக்கும் கண்ணியமா வாழ போறீங்க. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள் கன்னிராசி அன்பு சொந்தங்களே. நன்றி, வணக்கம்.